தொண்டர்கள் அதிர்ச்சி. பாடப்புத்தகத்தில் தவறாக குறிப்பிடப்பட்ட கருணாநிதியின் இறப்பு தேதி. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் வாழ்க்கை வரலாறு பாடப்புத்தகத்தில் சேர்க்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. முதற்கட்டமாக கடந்த ஆண்டு 9ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் தமிழ் மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து கிடைப்பதற்கு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி மேற்கொண்ட நடவடிக்கைகள் குறித்து பாடமாக சேர்க்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் நடப்பாண்டில் உரைநடை பகுதியில் பன்முக kalaignar என்ற தலைப்பில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் பல்வேறு திறன்கள் குறித்தும் தமிழ்நடை மற்றும் கலைத்துறையில் செய்த பணிகள் குறித்தும் பாடமாக சேர்க்கப்பட்டுள்ளன. இந்த பாடப்பகுதியின் இறுதியில் தமிழ் வெல்லும் என்று அவரின் கையெழுத்தும் இடம்பெற்றுள்ளது. மேலும் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு எனும் கூற்றுக்கு சான்றாக வாழ்ந்த கருணாநிதி 2018ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் நாள் தம் 94ஆம் வயதில் தமிழர் நெஞ்சில் என்றும் நிலைத்து நிற்கும் காலம் காவியமானார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் 2018ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி வயது முதிர்வால் உயிரிழந்தார். எனவே அவரின் இறப்பு தேதி மாற்றி குறிப்பிடப்பட்டது தெரிய வந்தது. இது குறித்து மாநில கல்வியியல் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் இயக்குநரின் கவனத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது.